அடுத்து என்னன்னு சொன்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல் ஃபித்ரு மிம்மா தஹல் வலைஸ மிம்மா யஹ்ருஜ். நோன்பு முறிவதென்பது வெளியேறுவதிலிருந்தல்ல, உள்ளே நுழைவதிலிருந்து தான். அப்ப சாப்பிடுறது, குடிக்கிறது, இதன் மூலம் தான் என்ன செய்யும் நோன்பு முறியுமே தவிர, ஒருத்தர் வாந்தி எடுக்கிறது, அஹ், எச்சில் வருவது, இதன் காரணமாக ரத்தம் வெளியே வருவது, அல்லது ரத்தம் குத்தி எடுப்பது, அல்லது பிளட் என்ன செய்யறது கொடுக்கிறது, இதாலெல்லாம் நோன்பு என்ன செய்யாது, முறியாது என்ற அடிப்படையில் சொல்றாங்க. இதுல வந்து அதாவது கணவன் மனைவி உறவு என்ற சப்ஜெக்ட் இதுல எடுக்கல, விளங்கிட்டா? இதுல உள்ள சப்ஜெக்ட் இது மட்டும்தான். அதாவது வெளியே எடுத்தல், நம்ம வந்து அதாவது உள்- உட்கொள்ளல், இந்த அடிப்படையில அதாவது இப்னு அப்பாஸ் எல்லாம் சொல்றாங்க, வெளியே அதாவது ரத்தம் குத்தி எடுக்கிறது. இப்ப நம்ம காலத்துல எடுத்துக்கிட்டா என்னது? ஒரு பிளட் டெஸ்டிங் கொடுக்கிறது அல்லது பிளட் கொடுக்கிறது. அவர் பலகீனப்பட மாட்டாராக இருந்தா அதை என்ன நோன்பை முறிக்காது. உள்ளே நுழைவதில் தான் நோன்பு என்ன செய்யும், முறியும். சாப்பிட்றதுல, குடிக்கிறதுல, இதனால நோன்பு என்ன செய்யும், முறியும் அப்படின்னு இப்னு அப்பாஸ் தான் ஒரு பொது வரைவிலக்கணத்துல என்ன செய்றாங்க, அதை சொல்லுகிறார்கள். இப்ப இது ரசூலாங்க சொன்னது சொல்லல, ஆனா ரசூலாங்க சொன்னது ஒரு ஃபிக்ஹ் தான் அவரோட வார்த்தையில அவர் சொல்றாரு. ரசூலாங்க சொன்ன சட்டங்களுடைய அவருடைய வார்த்தையில என்ன செய்றாரு, தொகுத்து அதை என்ன செய்கிறார், சொல்லுகிறார்.